இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு பிரச்சனைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இங்கிலாந்தின் சாண்ட்ரிங்ஹாம் தோட்டத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஆயுர்வேதம், யோகா ஆகியவற்றை மேம்படுத்துவதில் ஒத்துழைப்பதற்கான வழிகள் குறித்தும் அதன் நன்மைகளை இங்கிலாந்துக்கு பரப்புவது குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சாண்ட்ரிங்ஹாம் தோட்டத்தில் நடப்பட உள்ள ஒரு மரக்கன்றையும் பிரதமர் narendramodi மன்னர் சார்லஸுக்கு வழங்கினார். இந்தியா பிரிட்டன் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் காஞ்சிப்பட்டு, ஈரோடு மஞ்சள், திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு உருவாகியுள்ளது. பிரிட்டனுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை நேற்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா பிரிட்டன் இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது பேசிய பிரதமர் narendramodi, வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தான தினம் இந்தியா பிரிட்டன் இடையேயான நல்லுறவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படும் என்றார். பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்திற்காக இரு நாடுகளும் கடந்த பல ஆண்டுகளாக மேற்கொண்ட கடின முயற்சிக்கு வெற்றி கிடைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர், தடையில்லா ஒப்பந்தத்தின் மூலம் இங்கிலாந்து மாபெரும் பயனடையும் என்றும் இதற்காக பிரதமர் narendramodi தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட சீரிய முயற்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். இந்தியா இங்கிலாந்து இடையேயான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் வர்த்தகம், முதலீடு மற்றும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் ஒரு முக்கிய ஒப்பந்தம் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் விவசாயிகள், சிறு வணிகர்கள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகள், தொடக்க நிறுவனங்கள் மற்றும் பிற சேவை துறைகளுக்கு பயனளிக்கும் என்று அமைச்சர் கூறினார். இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் இது ஒரு மைல்கல் என்று குறிப்பிட்ட அமைச்சர் பியூஷ் கோயல், இந்த ஒப்பந்தம் இந்திய பொருட்கள், கல்வி, விவசாயம், உணவு பதப்படுத்தும் பொருட்கள் போன்றவற்றிற்கு இங்கிலாந்து சந்தைகளை திறக்கும் என்றார். இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் பின்னலாடை நகரமான திருப்பூருக்கு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில், தற்போது கையெழுத்தாகியுள்ள ஒப்பந்தம் மூலம் இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், ஆபரணங்கள் மற்றும் கடல்சார் உணவுகளுக்கு பிரிட்டனில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்திய இளைஞர்கள், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர துறையைச் சேர்ந்தவர்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பெரிதும் பயனடைவார்கள் என்றும், கடல்சார் பொருட்கள், ஜவுளி மற்றும் ரசாயன பொருட்களுக்கு இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதன் மூலம் நமது பின்னலாடை நகரமான திருப்பூர் பெரிதும் பயன்பெறப் போகிறது என்றும், கான்பூர் உள்ளிட்ட காலணி தொழில் சிறந்து விளங்கும் நகரங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகியுள்ளன என்றும் கூறிய அவர், இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுதோறும் சுமார் முப்பத்து நான்கு பில்லியன் டாலர் அதிகரித்துள்ளதாகவும் பதிவிட்டுள்ளார். மேலும் உழைக்கும் மக்களின் நலன் சார்ந்து முடிவெடுக்கும் பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமைக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
இந்தியா பிரிட்டன் இடையேயான தடையில்லா ஒப்பந்தத்திற்கு இந்திய தொழில் கூட்டமைப்பு, இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில் கூட்டமைப்பு ஆகிய அமைப்புகள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. பிரதமர் நரேந்திர மோடியுடன் சுனில் பார்த்தி மிட்டல் தலைமையிலான பதினாறு நபர் கொண்ட இந்திய தொழில் அதிபர்கள் குழு பிரிட்டன் சென்றுள்ளது. அக்குழுவில் இடம்பெற்றுள்ள சுனில் பார்த்தி மிட்டல் இந்த ஒப்பந்தம் குறித்து கூறுகையில், இந்த நடவடிக்கை இருதரப்பு பொருளாதார உறவுகளில் மாற்றத்திற்கான மைல்கல்லாக திகழும் என்று தெரிவித்தார். சந்தையை எளிமைப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையேயான முதலீட்டை ஊக்குவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாக நூற்று இருபது பில்லியன் டாலர் அளவுக்கு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் narendramodi இரண்டு நாள் பயணமாக இன்று மாலத்தீவுக்கு செல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் மாலத்தீவு அதிபர் முகமது முயிஸ் பொறுப்பேற்ற பிறகு அங்கு பிரதமர் மேற்கொள்ளும் முதல் அரசுமுறை பயணம் இதுவாகும். பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் விதமாக மாலேவில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பிரதமர் நரேந்திர மோடியும் மாலத்தீவு அதிபர் முகமது முயிசுவும் இணைந்து விரிவான பொருளாதார மற்றும் பாதுகாப்பு கடல்சார் கூட்டாண்மையின் முன்னேற்றத்தை ஆய்வு செய்ய உள்ளனர். இந்த பயணத்தின் போது மாலத்தீவின் அறுபதாவது சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பிரதமர் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்கிறார்.